இப்போ வந்து சீமானுக்கு அக சப்போர்ட் பண்ணி சில வீடியோக்கள்லாம் போடுறாருல்ல, அப்படி போடும்போது அவர் கூட நட்பு சக்தியா இருக்கவங்க எல்லாரையும் திட்டி திட்டி வீடியோ போட்டு சீமானுக்கு எதிராக அவங்களெல்லாம் நிறுத்தி எதிர் திசையில தள்ளி விட்டுறாரு.
இதுதான் மிகப்பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டு. அதாவது யார் யாரெல்லாம் சீமானுக்கு கூடவே இருக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் சீமான் கூட மிக நெருக்கமாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் காணொலி போட்டு பிரிக்கிறாரு. ஏன்னா இதுதான் முழுமையான வேலை சாட்டை துரைமுருகனுக்கு. ஏ அவன் அவன் ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருக்கான், அவனுக்கு தெரியுது நம்ம இதுக்கப்புறம் இந்த கட்சியில பயணிக்க வேணாம், நமக்கு வந்து பணம் முக்கியமாயிடுது. என்றைக்கு பணம் முக்கியம் கொள்கை முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறானோ அவன் அன்னைக்கு அந்த கட்சியை விட்டு விலகிறதுக்கு தயாராயிடுறான். அண்ணன் சீமான் அவர்கள் அனைவரையும் மிக நுட்பமாக உற்று உற்று நோக்கிறார். நீ மத்தவன மாதிரி நினைச்சுக்காத. அதாவது வந்து மிகப்பெரிய அளவுல ஒவ்வொருவரையும் கண்காணிக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். அவங்க நடத்தையில மாற்றம் வருது இல்லையா? ஒருவர் மீது கனிம வள குற்றச்சாட்டு வருதா உடனடியாக கட்சியை விட்டு நீக்கிடுவார். ஒருவர் மீது திமுகவுக்கு ஆதரவா இருக்காரு, இவர் கட்சியை விட்டு போக போறாருன்னா முதல்ல சொல்லிடுவார், நீ கட்சியை விட்டு போயிரு, நீ கட்சிக்கு சரியில்லைன்னு. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் குற்றச்சாட்டுகள் வரும், ஒவ்வொரு பகுதியில இருந்தும் வரும். இவருடைய செயல்பாடுகள் சரியில்லை, இவர் கட்சியில வந்து கட்சியை வளர்க்க மாட்டாரு, கட்சியை வளர்க்காம தன்னை மட்டுமே வளர்த்து கொண்டிருக்கிறார். இப்படி குற்றச்சாட்டுகள் வருகின்ற போது அதை ஆராய்ந்து உடனுக்குடனாக அண்ணன் சீமான் அவர்கள் முடிவெடுப்பார். நான் கூட அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்கள் கல்யாண சுந்தரம் அவர்கள் ஏன் கட்சியை விட்டு விலக்கும் போது மிகப்பெரிய அளவில் கோவப்பட்டேன், என்னடா இது இப்படி செஞ்சுட்டாரு அண்ணன், கொஞ்சமாவது யோசிச்சு செஞ்சிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் உண்மையில் சிறிது காலம் கழித்து தான் தெரிஞ்சது, ராஜீவ்காந்தி போன்ற மிகப்பெரிய துரோகிகளை அண்ணன் வெளியேற்றியது மிக சரியான விடயம் என்று காலம் கடந்த பிறகுதான் நமக்கு தெரியுது. அது எல்லாம் அண்ணன் முன்கூட்டியே கணிப்பார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.